ஓ, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் அதுக்கு எவ்வளோ என்ட்ரன்ஸு?
இல்லை, ஏன்?
தெரியல, கவ கவன்னு விட்டுட்டு வந்தாங்களே, யார் பண்ணாங்க அது?
இது அந்த 20 ரூபாயா?
20 ரூபா.
40 ரூபா.
கை காட்டு, கை காட்டு, நல்லா ரியாக்ஷன் காமிங்க. அப்படியே இருக்கிறீங்க. காய்ஸ், டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ள.
அங்க முட்டாய் மனமா இருக்குதுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஊத்தங்கரையில் இருக்கக்கூடிய அங்குத்து சுனை அப்படிங்கிற ஒரு ஃபால்ஸுக்கு தான் வந்திருக்கோம்.
நான் காலேஜ் கட் அடிச்சுட்டு வந்துருக்குறேங்க.
ஃபர்ஸ்ட் டைம், இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. சரி நல்லா இருக்குன்னு சொன்னதுனால சரி ஓகே நாமளும் வந்து பார்க்கலாம்னு வந்திருக்கோம். ஸோ ஒரு கேங்காக போயிட்டுருக்கோம். வாங்க போய் ஃபுல்லாக ஃபால்ஸ் பார்க்கலாம்.
கல் எடுத்து அடிச்சு நம்ம பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு கட்டும்.
ஆமாம்,
உழுக்கு உழுக்கு மாப்பிள, உழுக்கு மாப்பிள. ஆ ஆ சொல்லுங்க.
இதில் வேற கேட்டால் நான் உங்கள் கூட வந்து போனால் உங்களுக்கு கூட
அப்பா,
சாக்லேட்.
தண்ணிக்கு தான் நான் பார்க்க.
வாங்க ஜொனைக்கு போகலாம்.
ஜொனை துணை.
என்னது இது? நெல்லிக்காய். ம்,
அங்குத்து சுனை.
இங்கே பாருங்க,
அதை வீடியோ நல்லா இருக்கு. அந்த வீடியோ அப்பா பகுடி விழுந்துருக்குமா?
வந்திருக்கோம். ஏன்னா அவர் அங்கே ஏறி வந்தார்.
கண்டா வர சொல்லுங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க எல்லாரும். நல்லா நல்லா கற்று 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 கற்று. ஃபைனலி எல்லாம் போய் நல்லா குளிச்சுட்டு வந்தாச்சு.
ஃபைனலி பேர் சொல்கிறேன்.
அங்குத்து சுனை, அங்குத்தி சுனை.
ஆ எங்குத்தி.